ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசினுடைய வரவு செலவு திட்டம் நிதியாண்டு 2025 to 26க்கான வரவு செலவு திட்டத்தில் பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த ஒரு சில அறிவிப்புகள் இருக்குது. அதை பற்றின தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இதை ஷேரும் பண்ணி விடுங்க. சரி, ஃபஸ்ட்டு பதிவுத்துறை பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்களின் பதிவை கையாண்டு வரும் சார்பதிவாளர் அலுவலகங்களை புதிய தொழில்நுட்ப வசதியுடன் நவீனமயமாக்கிட வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அதன்படி பொதுமக்களுக்கு வசதியான குளிரூட்டப்பட்ட காத்திருப்போர் கூடம், இணைய வசதி, படிப்பகம், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தூய்மையான ஓய்வறைகள், மின்னணு நுழைவு அட்டை மற்றும் பரந்த வாகன நிறுத்துமிடம் ஆகிய அனைத்து வசதிகளையும் சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட மாநகராட்சி பகுதிகளில் 50 சார்பதிவாளர் அலுவலகங்கள் 30 கோடி ரூபாய் செலவில் நவீனப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 50 சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க. அவங்க சொன்ன அந்த ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக வருவாய்த்துறை சார்ந்த 2 அறிவிப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, ஏற்றத்தாழ்வற்ற சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் உயரிய நோக்குடன் சொந்த வீடற்ற அல்லது சொந்த நிலமற்ற ஏழை குடும்பங்களுக்கு விலையின்றி வீட்டுமனை பட்டா வழங்குவதை அரசு தன் முன்னுரிமை கொள்கையாக கொண்டுள்ளது. இதுவரை 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீட்டுமனை பட்டாக்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு பிரிவினருக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 5 லட்சம் பட்டாக்கள் இந்த ஆண்டு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏற்கனவே 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீட்டுமனை பட்டாக்கள் இலவசமாக கொடுத்துருக்கிறதாகவும், இந்த ஒரு நிதியாண்டில் மட்டும் 5 லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாம் கூடிய விரைவில் வெளியிடுவாங்க. ஒன்ஸ் அது ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம சேனல் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவோம். இப்போது இதை தவிர ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு தகவல், அதாவது புறம்போக்கு நிலத்தில் இருக்கவங்களுக்கு வீட்டுமனை பட்டா இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. அது சம்மந்தமான ஒரு சில இன்ஃபர்மேஷன் இருக்குது பாருங்கள். சென்னை மாநகர் மற்றும் அதன் சூழ் பகுதிகளில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் தகுதியுடைய குடும்பங்களுக்கும், அதேபோன்று மாவட்ட தலைநகரின் 16 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் உள்ள பகுதிகள் மற்றும் நகராட்சி மற்றும் பேரூராட்சியின் 8 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள் உள்ள பகுதிகளில் வீட்டுமனை ஒப்படை வழங்கிட விதிக்கப்பட்ட தடையாணை ஒரு முறை தளர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் மக்களுக்கும் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சென்னை மாவட்டம் மற்றும் சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெல்ட் ஏரியா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 வருஷத்துக்கு மேலே ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக வீட்டுமனை பட்டா வந்து கொடுக்குறாங்க.
மற்ற மாவட்டங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, சென்னை தவிர்த்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்திலலாம் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசித்திருந்தாவே போதும், அவங்களுக்கும் இந்த ஆட்சேபனையற்ற நிலங்கள்லாம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் இலவசமாக வீட்டுமனை பட்டாக்கள் வந்து கொடுக்குறாங்க. இதற்கான கடைசி தேதி டிசம்பர் 31, 2025. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆண்டு வருமானம் பொறுத்த வரைக்கும் அந்த 5 லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும். சாரி, 3 லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீம் மூலமாக இலவசமாக வீட்டுமனை பட்டா கொடுப்பாங்க. அடுத்ததாக பாருங்கள், உயர் தெளிவுத்திறன் செயற்கைக்கோள் ஒளிப்படங்கள் உதவியுடன் பன்முக தொழில்நுட்பங்களின் வாயிலாக உயர் தெளிவுத்திறன் பெருவிகித அளவிலான வரைபடம் ஒன்று நமது மாநிலத்திற்காக உருவாக்கப்படும். High resolution large scale map அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் நில அளவை, பேரிடர் மேலாண்மை, திட்டமிடல் மற்றும் இதர உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு இவ்வரைபடங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷனும் இருக்குது. அதாவது ஏற்கனவே TNGIS அப்படிங்கிற போர்ட்டல் மூலமாக நம்ம நிலத்தினுடைய சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன, அதெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருந்தது. பட் அது வந்து பார்த்திங்கன்னா அக்யூரசி வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு நிலத்தை வந்து அதன் மூலமாக அந்த மேப் மூலமாக பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி வந்து காமிக்குது, ப்ராப்பராக வந்து இல்லை, எக்ஸாக்டாக வந்து அந்த சர்வே நம்பருக்கான அந்த எல்லை கோடுகள் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகாது. ஒரு 20% டீவியேஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி high resolution large scale map அந்த உருவாக்கிட்டாங்க அப்படிங்கும்போது நீங்கள் சுலபமாக வந்து பார்த்துக்கலாம், எக்ஸாக்டாக வந்து கரெக்டாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2025 to 26 நிதியாண்டில் நடைமுறைக்கு வரப்போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பதிவுத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த ஒரு சில அறிவிப்புகள். ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.